1999 ரிலீஸ் ஆன Sethu திரைப்படத்தில் சியான் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் விக்ரம் அவர்கள். அபிதா குஜலாம்பாள் கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை அபிதா அவர்கள். இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாசுதேவன் கதாபாத்திரத்தில் விக்ரமின் அண்ணனாக குணச்சித்திர நடிகர் சிவகுமார் ஐயா அவர்கள். தாஸ் கதாபாத்திரத்தில் விக்ரமின் காலேஜ் நண்பராக நடிகர் ஸ்ரீமன் அவர்கள். அபிதாவின் மாமா கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் பாடகர் மோகன் வைத்யா அவர்கள். காணாங்கருயிலே பாடலுக்கு நடனமாடிய நடிகை ஜோதிலட்சுமி அம்மா அவர்கள். ராஜி கதாபாத்திரத்தில் நடிகை ராஜஸ்ரீ அவர்கள். அபிதாவின் அக்கா கதாபாத்திரத்தில் நடிகை லாவண்யா அவர்கள். வாசுதேவனின் மகளாக ஹேமா கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக ஹேமலதா அவர்கள். அபிதாவின் காலேஜ் தோழியாக நடிகை கவிதா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவிஸோட மெமரிஸ் பண்ணணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.